கணவர் வந்திருக்கணும், நிற்கணும். இப்போ பாருங்க, அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். நீ வந்து ஆட்டோ பக் ஒரு மரக்கால அப்படி உள்ளுக்குள்ள ஒரு பகுதிக்கு வந்திருக்கிறோம், கிராமத்துக்குள்ள. உள்ளுக்கெல்லாம்
இதுவரை பார்க்காத காட்சிகளை இந்த காணொலியில பார்க்க போறோம். முப்பதாம் தேதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதுவரை பார்க்காத காட்சிகளை இந்த காணொலியில பார்க்க போறீங்க. இலங்கை யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். டிட்வா புயலினுடைய தாக்கம் குறைந்திருந்தாலும் கடுமையாக இங்கே பல சேதங்கள் இடம்பெற்றிருக்கிறது. முற்று முழுதாக யாழ்ப்பாணத்தை வந்து சுற்றி பார்க்க போறோம். பல காட்சிகளை உங்களுக்கு காண்பிக்க போறோம். என்ன நிலவரம் என்றது பார்க்கலாம். புயலுக்கு பிறகு முப்பதாம் தேதிக்கு பிறகு புயல் கரையை கடந்தாலும் இலங்கை யாழ்ப்பாணத்தில் நிலைமை இன்னும் சீராகவில்லை. இலங்கையில நிலைமைகள் இன்னும் சீராகவில்லை. பல பாலங்கள் உடை உடைந்திருக்கிறது, பல பாதைகள் தடைப்பட்டிருக்கிறது. இருநூற்றி ஐம்பதுக்கு மேல பொதுமக்கள் வந்திருக்கிறார்கள். மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. குளங்கள் பெருக்கெடுத்து பாய்ந்து கொண்டிருக்கிறது. கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் சேர்த்து நாங்கள் ஒன்றாக பிரார்த்திப்போமாக. சரி வாங்க காணொலிக்குள்ள போகலாம். யூடியூப் யூடியூப் சேனல் முறையாக பார்க்குறீங்க சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இப்ப நாங்கள் நிற்கிற இடம் இலங்கை யாழ்ப்பாணத்துல கல்வியங்காடு என்ற ஊரில் கட்டப்பிராய் என்ற இடத்துல நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து ஒரு குளம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்கிற சேதங்களை தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது இப்படிதான் இருக்குது நிலைமை. ஒரு முன்பள்ளி, இது எப்படி இருக்குன்னு பாருங்க.
எடுங்கோ. யாழ்ப்பாணத்தில் கல்வியங்காடு கட்டப்பிராய் என்ற ஊரில் இருக்கிற ஒரு ஒரு முன்பள்ளியை பாருங்கள். சரஸ்வதி சன சமூக நிலையம் முற்று முழுதாக தண்ணிக்குள்ளே மூழ்கி போயிருக்கு. புயலுக்கு பிறகு இதுதான் இப்போ நிலைமை. இப்போ நீங்கள் பார்க்குறது பருத்தித்துறை யாழ்ப்பாணம் வீதி. இதெல்லாம் குளம் எல்லாம் வந்து இப்போ முட்டி போயிருக்குது. மெயின் ரோட்டில் தண்ணி இல்லை.
கார் ஒன்று போகுது பாருங்க.
கல்வியங்காடு பருத்தித்துறை வீதி மூன்றாங்கட்ட பாருங்க. உள்ளுக்கெல்லாம் வெள்ளங்களை பாருங்க, வீடுகளுக்கு இல்லை. மழை விட்டாலும் இதுதான் நிலைமை. பருத்தித்துறை வீதியில் வந்து வெள்ளம் ஏறி இருக்குது. புது வீடு நினைக்கிறேன். பாருங்க, இதெல்லாம் உள்ள ஒழுங்க ஒழுங்குகளுக்குள்ள ஃபுல்லாக தண்ணி இருக்குது. சில மக்கள் வந்து மூட்டைகளை போட்டு வச்சிருக்கணும். பிரதான வீதி என்றாலும் இதுதான் நிலைமை. உள்ளுக்குள்ளே தண்ணிகள் நிறைய நிற்குது. இதே மாதிரி உள்ளுக்குள்ளே போனால் பல வீடுகளுக்குள்ளே தண்ணி நிற்குது. டிட்வா புயலினுடைய தாக்கம், புயல் இல்லை என்றாலும் மழையின் தாக்கம் பாருங்க. என்ன நாங்கள் அதே வீதியில் நிற்கிறோம். நாங்கள் வந்து முச்சக்கர வண்டியில் பல நிலவரத்தை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு கடை, இப்போ வந்து மக்கள் பொருட்களை வாங்கி கொண்டிருக்கணும். முன்னுக்கெல்லாம் வெள்ளமாக இருக்குது.
பிரதான வீதியில் தண்ணி இல்லை என்றாலும் வீடுகள் ஒழுங்குகளுக்குள்ள வெள்ளம் நிற்கிறத காட்சிகள். இப்பொழுது நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து செம்மணி. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம். இங்கால வந்து நான் என் வந்தேன்னு சொன்னால் இந்த வயலுடைய சேதங்களை பாருங்கள். முற்று முழுதாகவே இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் பத்திட்டுது, இருந்தாலும் சேதங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. இதை விட சேதம் கடுமையாக வன்னியில் மக்களே. இங்கே இங்காலயம் பாருங்க, செம்மணி அங்கால பார்த்தீங்கன்னா அந்த நல்லூர் வளைவு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மோட்டர் சைக்கிளே நின்று திணறுது. இந்தா ஃபுல்லாக வந்து வெள்ளம் இந்த இடத்துல. போகலாமா தெரியல, கேட்டு பார்ப்போம். என்னய்யா போவோமா? போகலாமே, இதே அளவு தான் தண்ணி. ஓகே போய் பார்ப்போமா. ஆட்டோ ஒன்று வருது, அது நின்று முக்குது கிடந்து ஒரு ஆட்டோ ஒன்று வருது. இப்போ நாங்கள் ஆட்டோவில் சுற்றி பார்க்குறபடியால் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். ஏண்டா மழை வந்து இன்னும் விடையில. வேகத்தை பாருங்க, உங்கள் வேறு மக்களே இருக்க நிலையை பாருங்க, சுற்றி வளைச்சு காட்டுறேன். நாங்கள் செம்மணியை பார்த்துட்டு இப்போ நாவற்குழி பாலத்தை உங்களுக்கு காட்டுவோம் என்று வந்திருக்கிறேன். பார்த்து கொஞ்சம் அடிக்குது. இங்க பாருங்க, இதுதான் நாவற்குழி பாலம். அவதானமாக இருக்கணும். அங்கே வந்து மீன்கள் வந்து பிடிச்சு கொண்டு இருக்கணும். சின்ன சின்ன இடங்களை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. நிறைய காணொளி பார்த்துருப்பீங்க, இது பார்க்காத காட்சிகள்னு சொல்லி சில இடங்கள் இதில் காட்டாத இடங்களை காட்டுவோம்னு சொல்லி தான் வந்திருக்கிறேன். இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக அப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த ரயில் பாலம், அங்கே ஒரு டவர் ஒன்று தெரியுது. இப்போ ரயில் இலங்கையில் புகையிரத சேவைகள் எல்லாம் இப்பொழுது தடைப்பட்டிருக்கு. ஒரு மெதுவாக ஓடுது ஆறு பாருங்க. ஸோ இதுதான் நிலைமை. ரைட், இப்போ நாங்கள் வேகம் வேகமாக அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். மழை கொஞ்சம் விட்டு விட்டபடியால் தண்ணிகள் பாருங்கள் வேகமாக பாயுது. அதே நாவற்குழியில் தான் இங்கே வயல் எல்லாம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தப்பி இருக்குது, பச்சையாக தெரியுது. ஒரு சில பேர் வந்து இங்கே மீன்கள் வந்து பிடிச்சி கொண்டு இருக்கணும். தண்ணி எப்படி பாயுதுன்னு பாருங்க.
சரி, நாங்கள் இன்னும் கிராமங்களுக்குள்ள போய் பார்க்கலாம் வேறு என்னென்ன மாதிரி நிலைமைகள் இருக்குண்டு. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளூர்களுக்குள்ள வெள்ளம், மீட்பு பணிகள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நீர்களை வந்து வெட்டி விட்டு கொண்டிருக்கிறோம். அதுதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருநகர் பெரிய கோயில் அடிக்கு பின் பக்கத்துக்கு வந்து நாங்கள் அந்த கோயில் அங்கே தெரியுது பாருங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக தண்ணி, வீடுகளுக்கு எல்லாம் தண்ணி. இங்கே ஒரு குளம் ஒன்று இருக்குது. ஆனால் என்ன விடயம்னு சொன்னால் கொஞ்சம் வத்தி இருக்காம், கொஞ்சம் தண்ணிகள் எல்லாம் இல்லாமல் போய் கொண்டிருக்கு மக்களே. நிலைமையை பாருங்க. சில சில இடங்களை மட்டும் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அங்கே வரைக்கும் தண்ணி போயிருக்கு மக்களே பாருங்க. பண்ணையை பார்க்கலாம்னு வந்தேன். பண்ணை தொடர்பாக நிறைய காணொலி பார்த்துருப்பீங்க. ஒரு மரம் ஒன்று பாருங்க, பாரி போயிருக்குது, அடியோடியே விழுந்துட்டு. சரி, இங்கே நல்லா வந்து நல்லா காத்தடிக்குது, சரியா காத்தடிக்குது. சரி, கொஞ்சம் உங்களுக்கு கிட்ட போய் சில விஷயங்களை காட்டுறேன். நீங்கள் காணொலி பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பேருடைய காணொலி. தண்ணியெல்லாம் அடிச்சிருந்தது, இப்போ குறைஞ்சிருக்குது இந்த இடம். அதோட கடல் தண்ணி தான் உள்ளே இருக்குது பாருங்க. நிறமே மாறி இருக்கு. இங்கே வேறங்க, இங்கே வேறங்க எல்லாம் அப்படி இருக்குது. இப்போ மழை தூறிக்கொண்டான் இருக்கு மக்களே. வேறங்க, உள்ள வேறங்க எல்லாம் புயல் அடிச்சது பிறகு இந்த இடம் எப்படி இருக்குன்னு வேறங்க. பண்ண பாலம், இலங்கை யாழ்ப்பாணம் பண்ண பாலம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இடம் சில மீன்களோட எல்லாம் பாரு வேற இங்கே மீன்கள் எல்லாம் நிறைய மக்களாக இருக்கு. மீன்கள் வந்து இந்த இடத்துல மீன்கள் வந்து வாங்கி கொண்டு இருக்கிறோம். விலை குறைவா மீன்கள் இருக்குன்றீங்க. ஆக்கள் எல்லாம் குவிஞ்சு போய் நிற்கிறோமே என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம். மக்கள் குவிஞ்சு குவிஞ்சு மீன்களை வாங்கி கொண்டு நிற்கிறோம். எவ்வளவா எவ்வளோ ஐயா? மூன்று மீன் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஓகே, இங்கே வந்து பல விடயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்குது. சரி, பண்ணை பாலம் இங்கே பாருங்க மக்களை, அவதானமாக வாங்க. இவ்வளோ வேகமாக ஓடுது பாருங்க. இது நான் புயலுக்கு பிறகு நிலைமைகள் கொஞ்சம் ஓரளவு சரியாகி கொண்டு வர நேரத்தில் எடுக்கிற காணொளி. முப்பதாம் தேதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
இங்கே ஏதோ கொட்டினோம். அப்போ ஆ சூடா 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 நல்லா ரத்தம் சொட்ட சொட்ட வந்துருக்குது. என்ன நாலு இவ்வளோ ஆயிரத்தி இருநூறுவா, ரெண்டாயிரத்தி இருநூறு. விலை குறைவிட்டு வந்தா ரெண்டு ஓரா மீன் ஓரா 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 ஆயிரத்தி இருநூறுவா அப்படி ரெண்டு. சரி, நாங்கள் தொடர்ச்சியாக வேறு இடங்களுக்கு சென்று பார்க்க போகிறோம். மக்களே, நான் நிற்கிற இடம் காக்கதீவு. இது வெள்ளத்தால் அதிகளவாக பாதிக்கப்படுற இடம். காக்கதீவு என்ன? இந்த வீடுகளை பாருங்க, நிலைமையை பாருங்க. இது அப்படியே இதே மாதிரி நிலைமை இருக்கும் உள்ளுக்க போனால். இப்போ என்னன்னா, நான் சந்தைக்கு வந்தேன்னா நீங்கள் வந்து அதிகளவாக வந்து மீன்கள் வந்து ஏலம் கூறுறீங்க, மீன்கள் வந்து ஏலம் கூறி கொண்டிருக்கிறோம். அந்த காட்சியை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்படியே அள்ள அள்ள வந்துட்டு இருக்குது மீன். புயலுக்கு பிறகு இங்கே இப்படியான மீன்கள் பிடிபடும். உள்ள கொண்டே காட்டுறேன் பாருங்க. முதல்ல மக்களை பாருங்க, எவ்வளோ பேர் நிற்கிறாங்கண்டு. எல்லாம் நெருப்பு நெருப்பு எல்லாம் குவிஞ்சு குவிஞ்சு போய் கிடாக்குது. மீன்கள் எல்லாம் கூறி கொண்டிருக்கணும். ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இந்த மீன் வந்து ஏலம் கூறி கொண்டிருக்கணும். பர பர பாரு, கட்டும் பர பர பாருக்கு. வந்தால் அள்ளிட்டு போகலாம். இது வந்து கடற்கரை காக்கதீவு எப்படி இருக்குன்னு பாருங்க. புயலுக்கு பிறகு கொஞ்சம் வெளிச்சு கொண்டு வந்துட்டுது. கொழும்பு பகுதிகளெல்லாம் வெயில் இருக்கிற மாதிரி புகைப்படங்கள் வந்திருக்கிறது. கிளிநொச்சியில் சற்று மழை தூறலாக இருக்கிறது. கவலையான விடயம் என்னன்னு சொன்னால், ஒரு குளம் மட்டக்களப்பில் மிகப்பெரிய ஒரு குளம் ஒன்று உடைப்படுத்திருக்கிறது. மாவிலாறு குளம் அதுக்கு பேர். உடைப்படுத்திருக்கிறதாக தற்போது செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. பாருங்க மகளே, ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா போய் கொண்டிருக்கு. ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி நானூறுரூவா, ஆ நானூறுரூவா, ஆயிரத்தி அஞ்சூறு கேளுங்க, ஆயிரத்தி அஞ்சூறு. ஊரல்ல வந்து நாங்கள் மீன் வாங்கி கொண்டிருக்கிறோம் மகளே. மகளே, இவ்வளவு மீனும் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். நல்ல லாபமாக இருக்குது. கூரல்ல வாங்கியிருக்கிறோம். பார்த்து போடுங்க, பார்த்து போடுங்க. இது எங்களை வீட்டு தேவைக்காண்டியும் மிச்சம் மிச்ச ஆக்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். கொஞ்சம் பேருக்கு கொடுக்க போகிறோம் இந்த மீன்களை. ஓ அதான் அதான் சொந்தக்காரரே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவைக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மீனை வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். சரி, இன்னும் பல விஷயங்களை நாங்கள் பார்க்க. மக்களே, முக்கியமான விடயம் பாருங்கள், வீடுகளுக்கு எல்லாம் நீர் போய் இருக்குது. இன்னும் மிச்சம் மிச்ச இடங்களை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் வந்து காக்கதீவு என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். மீன் சந்தையை பார்த்துருப்போம். அதுக்கு பிறகு அந்த மீனவர்களுடைய வழிகளை வந்து பார்க்க போகிறோம். அவங்களோட நிலைமை இதுதான், உண்மையான நிலை இதுதான். பாருங்க, அந்த வீட்டுக்கெல்லாம் தண்ணி.
இப்போ கொஞ்சம் வடிஞ்சிருக்குது மக்களே. இந்த ஒழுங்குகளுக்கெல்லாம் நிறைய தண்ணி இருக்குது. சில இடங்களுக்குள்ளே போக முடியாது, அதனால் நான் வீதிகளில் இருந்தே எடுத்து எடுத்து காட்டுறேன். ஆனால் வீதிகளில் பாருங்க நீர் குறைவு, உள்ளுகளுக்குள்ள தான் பாதிப்புகள் கூடவா இருக்குது. இப்போ கொஞ்சம் பத்திட்டுது. இதிலெல்லாம் வீதிகள் இந்த வெள்ளமெல்லாம் இப்போ வடிஞ்சு கொண்டு இருக்குது. நிலைமை கொஞ்சம் சரியாகி கொண்டு வருது. மானிப்பாய் கடுமையாக பாதிக்கப்படுற ஒரு இடம். நாங்கள் இப்போ மானிப்பாய் வீதியால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் வீதிகளில் நின்று கொஞ்சம் வெள்ளம் வடிஞ்சு கொண்டிருக்கு மக்களே. உள்ளுக்கு எல்லாம் வெள்ளம் தான். இந்த பேர் இந்த கடையெல்லாம் வெள்ளத்தால் மூழ்கிட்டுது உள்ளுக்குள்ள. ம் ஒரு மரக்கால அப்படியே ஃபுல்லாக வெள்ளம் உள்ள. வணக்கம் வணக்கம். சுதுமலை அம்மன் கோயில் பார்க்க வந்திருக்கிறோம். மானிப்பாய் என்ன மானிப்பாய் என்ற ஊரில் சுதுமலை அம்மன் கோயில் வழமையாகவே வெள்ளம் வந்தாலே அதிகளவாக நிரம்புகின்ற ஒரு வீதி. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அங்கே பாருங்கள், பொதுமக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கணும். இப்போ கொஞ்சம் வெள்ளம் வடிஞ்சபடியால் சரியாக இருக்கு. ஆனால் மழை இன்னும் ஒரு சாரல் மழை ஒன்று மெதுவாக அடித்து கொண்டிருக்குது. எடுங்க அப்படியே எப்படி இருக்குது பார்த்தீங்களா யாழ்ப்பாணத்தின் நிலைமை. கோயிலுக்குள்ளேயெல்லாம் வெள்ளம் ஏறும். இது கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, முன்னுக்கு வெள்ளமாக இருக்குது. இப்போ மக்களே யாழ்ப்பாணத்தில் தாழ்நில பகுதிகளுக்குள்ள வீடுகளுக்குள்ள வெள்ளம் பூந்துருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் வெள்ளம். இங்கே பாருங்க, தண்ணி வந்து ஆட்டோ அந்த பக்குக்குள்ளே வந்து ஏறிட்டு எவ்வளோ தூரம் உள்ளே நிற்கிறோம். ரொம்ப பாருங்க மக்களே, டேங்கப்பா வெள்ளத்தை பாருங்க. அம்மாளாஜி தாயே, ம் அம்மாளாஜி தாயே, இந்த இயற்கை பே பேரிடரால் உயிரிழந்தவர்களுடைய ஆத்மா சாந்தியைக்காக பிரார்த்திக்கிறோம். அனைவரும் பாதுகாப்பாக இருக்கணும், இறைவா காப்பாற்றுங்க. சரி எடுங்க, இங்கே மாநகர சபை உறுப்பினர்களாக நிற்கணும், பாதுகாப்பு ஊழியர்கள் எல்லாம் நிற்கணும். இது அப்படியே வயல், அங்கால ஃபுல்லாக வயல் முற்று முழுதாக வெள்ளத்தால் மூழ்கி இருக்கிற இடம். மானிப்பாய் பா கடுமையாக பாதிக்கப்படுற இடங்களில் மானிப்பாய் உண்டு.
சுதுமலை ஊருக்குள்ளே வந்து உள்ளுக்குள்ளே ஒரு பகுதிக்கு வந்திருக்கிறோம், கிராமத்துக்குள்ளே. உள்ளுக்கெல்லாம் தண்ணி இப்படி தான் ஐயா. அப்படியே தண்ணி என்னய்யா? அப்படியே மக்களே உள்ளே போனால் அப்படியே தண்ணி தானாம். ஸோ இது கிராமங்களுக்குள்ளே இதுதான் நிலைமை. வெளியில் பார்க்க நீர் இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து கடுமையான பாதிப்புகள் இங்கே ஏற்பட்டிருக்கிறது. வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்படுகின்ற நல்லூர் அரசடி பகுதி தற்சமயம் இதுதான் நிலை. கொஞ்சம் வெள்ளம் வடிஞ்சிருக்குது. உள்ளுக்குள்ளே கடுமையான பாதிப்புகள் தான் மக்களே. இப்போ எல்லாம் இந்த வெள்ளம் வந்து வடிஞ்ச இடங்கள் எல்லாம் வெள்ளம், அது அந்த இடத்துலலாம் வெள்ளம் சரியாக நின்ற இடமெல்லாம் வடிஞ்சிட்டுது. இதெல்லாம் பாருங்க, வெள்ளம் வடிஞ்சாலும் உள்ளுக்குள்ளே ம் இதுதான் நிலைமை. இப்பொழுது சில சமூக ஆர்வலர்கள் உணவுப் பொருட்கள் அதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் பார்த்த மாதிரி உள்ளுக்கெல்லாம் சரியான வெள்ளம், ரோட்டால் மட்டும் போகலாம். இப்படி தண்ணியெல்லாம் தேங்கி நிற்கிது. இதெல்லாம் வடியோணும். யாழ்ப்பாணத்தின் தற்போதைய நிலவரம், தாழ்வான பகுதிகளுக்குள் நீர் இன்னும் விட்டு செல்லையில் மக்களே. இதெல்லாம் ஒரு ஒரு கிழமை ஆகும் இதெல்லாம் வடிஞ்சு போகிறதுக்கு. பாலம் எல்லாம் முட்டிட்டுதுங்க. அந்த தொங்கலுக்கு அவர் காய்கறிகளை வந்து வாங்கிட்டு போகிறாரு. இப்போ பாலமெல்லாம் முட்டி தண்ணி போகவே இல்லை. இப்போ தண்ணி ஓடினா தெரியும், இது மெது மெதுவாக ஓடுது. இது வந்து நல்லூர் அரசடி பகுதி. இந்த பகுதி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. முதலாம் ஒழுங்கு, ரெண்டாம் ஒழுங்கு, மூன்றாம் ஒழுங்கு, அஞ்சாம் ஒழுங்கு என்று எல்லாமே கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு மக்களே. அடுத்தது அனைவரும் எதிர்பார்க்கின்ற நல்லூர் பகுதி. இங்கெல்லாம் காணி ஒரு பரப்பு எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம். ஆனால் மழை காலங்களில் நல்லூர் பகுதியில் வந்து இருக்க இயலாது. காரணம் கடுமையான வெள்ளம், தண்ணி வந்தால் உடனே தண்ணி நிற்கும். தற்சமயம் நல்லூர் பகுதி எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது நல்லூருடைய பின் வீதியில் நிற்கிறோம். இப்போ வந்து வெள்ளம் வடிஞ்சிட்டுது. இந்த பகுதி வளமையாகவே வெள்ளம் நிற்கும். இது மாவீரர் நினைவேந்தல் நடந்த பகுதி. அந்த பகுதியை பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுத்தது வந்து ரியோ, அதன் அண்டிய குளம்.
நேற்று இந்த இடத்துல எல்லாம் தண்ணீர் வந்து கடுமையாக இருந்தது. ம் அப்படியே திலீபண்ணாவினுடைய நினைவிடம். அப்படியே இங்கே கடைகள் எல்லாம் பாருங்க, கடுமையான பாதிப்புக்குள்ளாயிருக்கு இந்த கடை. இது ஃபுல்லாக சேதம். அப்படியே உள்ள தண்ணி இங்கே பாருங்க உங்களுக்கு. இதுக்கால போகண்டாமன்னு சொல்லி கிடக்கு. இந்த இடத்தால போக முடியாது. வீதியால் மட்டும் இப்பொழுது நாங்கள் போக்குவரத்து செய்யலாம். இப்போ நாங்கள் அப்படியே நல்லூருக்கு முன்னால் செல்ல போகிறோம். மழை பெஞ்சு இன்றைக்கு முப்பதாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆயினாலும் கடுமையான சேதத்தோடு தான் இருக்கிறது நல்லூர். இன்னும் முற்று முழுதாக வெள்ளம் வந்து வடியலை. ம் நிறைய பேர் இந்த இடத்துல வந்து காணொலிகளை வந்து பதிவு பண்ணி கொண்டிருக்கிறார். வளமையாகவே மழை வந்தால் இந்த இடம் இப்படி இருக்கும். இன்னொரு இடத்தை காட்டுறேன் உங்களுக்கு. இதுக்கு பிந்தி அது ஃபுல்லாகவே வெள்ளமாக இருக்கும். ஆட்டோக்குள்ளாலேயே காட்டுறேன், நீங்கள் எடுங்க. இங்கே வேறு இதால் அப்படியே நாங்கள் போனோம்னா அப்படியே வீடு ஃபுல்லாக வெள்ளம் தான். இந்த ரெண்டு கரையிலையும் வீடு ஃபுல்லாக வெள்ளமாக இருக்குது. முருகா எல்லாரையும் காப்பாற்று முருகா. இதுதான் நீங்கள் நிலைமை மக்களே. இராணுவத்தினர் வந்து நிற்கணும் நல்லூரில். ஓகே, எதுவா இது இந்த மீட்பு பகுதிக்கு வந்திருக்கு. என்னப்பா எடுங்க எடுங்க எடுங்க. கணவர் வந்திருக்கணும். எல்லாம் அந்த உள்ள கொஞ்சம் வெள்ளம் கொஞ்சம் கூடுன்ற வரையில மீட்பு பகுதிக்கு இராணுவத்தினர் வந்து இப்போ நல்லூர் பகுதிக்கு வந்திருக்கணும். நல்லூர் முருகன் ஆலயம் சுற்றுலா பயணிகள் வழமையாக வந்து பார்க்குற மாதிரி பார்த்து கொண்டிருக்கணும். ஓகே முருகா, இந்த வெள்ள பேரிடர் கடும் புயலினால் பாதிக்கப்பட்டு மக்கள் எல்லாம் பாதிப்படைஞ்சிருக்கணும். எல்லோருக்கும் குணமாகணும் என்று சொல்லி, அதாவது சரியான நிலைக்கு வரணும் என்று சொல்லி இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இறந்த உயிர்களுக்கு ஆத்மா சாந்தியை பிரார்த்திக்கிறோம்.
உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு காணாத ஒரு புயல், டிக்வா புயல். இந்த புயலுடைய தாக்கம் எக்காலம் சென்றாலும் இலங்கை மக்களுடைய மனதை விட்டு அகலாது அப்படின்னு தான் சொல்லணும். ரைட், நன்றி மக்களே. அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விது டாட். தொடர்ந்தும் காத்திருங்க. வெள்ள பேரிடர் தொடர்பாக பல காணொளிகள் தொகுத்து வச்சிருக்கிறேன். நிச்சயம் அதை உங்களுக்கு தொகுத்து வழங்குவேன். அதுபோல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. பல காணொலிகள் தர காத்திருக்கிறேன். இன்றைய தினம் என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய பார்வையில் இந்த வெள்ளம் இந்த புயலுக்கு பிறகு எப்படி இருக்குதுன்றதான் இந்த ஒரு காணொளி. உங்களுடைய இடங்களில் எப்படி இருக்குன்னு கருத்துக்களுக்குள்ள தெரிவிங்க. அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விது.